மாணவர்களுக்கு விருது கொடுக்கும் நிகழ்ச்சி மூலம் தென்றலாக நுழைந்திருக்கிறார் அரசியலுக்குள் நடிகர் விஜய். ஏற்கனவே நடிகர் விஜய் தமிழக வெற்றி கழகம் என்கிற ஒரு அரசியல் கட்சியை தொடங்கிவிட்டார். ஏற்கனவே 2-3 கழகங்கள் தமிழ்நாட்டில் இருந்து கொண்டிருக்கிறது. இந்த நிலையில்தான் நடிகர் விஜயும் ஒரு புதிய கழகத்தை தமிழகத்திற்குள் நுழைத்திருக்கிறார். தமிழக அரசியலில் நடிகர் விஜயின் தமிழக வெற்றி கழகமும் நுழைந்திருக்கிறது. இப்படி தென்றலாக அரசியலுக்குள் நுழைந்திருக்கும் நடிகர் விஜய் புயலாக மாறுவாரா, பூகம்பமாக வெடிப்பாரா என்பதையெல்லாம் போக போகத்தான் தெரிந்து கொள்ள முடியும். இவரது அரசியல் செயல்பாடு எப்படிப்பட்டதாக இருக்கும் என்பதை அவரது அரசியல் செயல்பாட்டின் மூலம்தான் அறிந்து கொள்ள முடியும். இப்போது இவர் அரசியல் தெளிவற்ற ஒரு புதியவராகவே இருக்கிறார். அரசியலுக்குள் நுழைந்திருந்தாலும் இன்னும் இவருக்கு அரசியலில் புரிதல் ஏற்படவில்லை என்றுதான் தோன்றுகிறது. நடிகர் விஜய் அரசியலுக்குள் நுழைந்திருப்பதால் யாருக்கு போட்டியாக இவர் அரசியலுக்குள் நுழைந்திருக்கிறார்? திமுகவை சேர்ந்த uthayanithi stalin உக்கு எதிராக போட்டியாக அரசியலுக்குள் நுழைந்திருக்கிறாரா, அல்லது bjp தலைவர், தமிழக bjp தலைவர் annamalai க்கு எதிராக போட்டியாக நுழைந்திருக்கிறாரா, அல்லது நாம் தமிழர் கட்சியின் சீமானுக்கு எதிராக சீமானுக்கு போட்டியாக அரசியலுக்குள் நுழைந்திருக்கிறாரா, அல்லது தமிழக முதல்வர் stalin உக்கு எதிராக அரசியலுக்குள் நுழைந்திருக்கிறாரா, அல்லது அதிமுகவின் பொதுச் செயலாளர் eadapadi palanisamy க்கு எதிராக அரசியலுக்குள் நுழைந்திருக்கிறாரா நடிகர் விஜய்? இதுதான் இப்போதுள்ள முக்கியமான கேள்வி. இவரது வருகை யாருக்கு பாதிப்பை ஏற்படுத்தும்? உதயநிதிக்கா, annamalai க்கா, சீமானுக்கா, மு க stalin உக்கா, எடப்பாடி பழனிசாமிக்கா? யாருக்கு இவரது வருகை பாதிப்பை ஏற்படுத்தும்? குறிப்பாக சொல்ல வேண்டுமானால் திமுகவிற்கு பாதிப்பு ஏற்படுமா, அண்ணா திமுகவிற்கு பாதிப்பு ஏற்படுமா, தமிழக bjpக்கு பாதிப்பு ஏற்படுமா, அல்லது நாம் தமிழர் கட்சிக்கு பாதிப்பு ஏற்படுமா? இதுதான் இப்போது உள்ள முக்கியமான கேள்வி. நடிகர் விஜயால் யாருக்கு பாதிப்பு ஏற்படும்? ஏற்கனவே நடிகர் ரஜினிகாந்த் அரசியலுக்குள் வருவேன் வருவேன் என்று 20 வருடங்களாக கூறிக்கொண்டிருந்தார். இப்போது குதிக்கப் போகிறேன், இன்னும் சில நாட்களில் குதிக்கப் போகிறேன், அடுத்து வரும் டிசம்பர் மாதத்தில் குதிக்கப் போகிறேன் என்றெல்லாம் சொல்லிக் கொண்டிருந்தார் நடிகர் ரஜினி. கடைசியில் நடிகர் ரஜினிகாந்த் அரசியலில் இருந்து பின்வாங்கிவிட்டார். தமிழ்நாட்டின் இரண்டாவது சூப்பர் ஸ்டார் என்று எந்த கேள்வியும் இல்லாமல் கூறிவிடலாம் நடிகர் விஜயை. நடிகர் விஜய் ரஜினிக்கு அடுத்த நிலையில் இருக்கிறார். இரண்டாவது சூப்பர் ஸ்டார், தமிழ்நாட்டின் இரண்டாவது சூப்பர் ஸ்டாராக இருக்கிறார். இப்படிப்பட்ட நிலையில்தான் இப்போது அரசியலில் குதித்திருக்கிறார் நடிகர் விஜய்.
நடிகர் விஜய் கட்சி தொடங்கிய போதே கூறிவிட்டார், இந்த 2024ஆம் வருட பார்லிமெண்ட் தேர்தலில் போட்டியிட மாட்டேன், அடுத்து வரும் 2026ஆம் வருட சட்டசபை தேர்தலில், தமிழக சட்டசபை தேர்தலில் போட்டியிடுவேன் என்று அறிவித்து விட்டார் நடிகர் விஜய். ஆகவே வர இருப்பது 2026ஆம் வருட தமிழக சட்டசபை தேர்தல் தான். இதன் மூலம்தான் யார் தமிழ்நாட்டின் அடுத்த முதல்வராக வர இருக்கிறார் என்பதை தெரிந்து கொள்ள முடியும். இந்த தேர்தலில் யார் வெற்றி பெறுகிறார்களோ அவர்கள்தான் தமிழ்நாட்டின் அடுத்த முதல்வராக வர இருக்க போகிறார்கள். உதயநிதிக்கும் தமிழக முதல்வர் மு க ஸ்டாலினுக்கும் திமுக என்கிற ஒரு அரசியல் கட்சி இருக்கிறது. அதன் கட்டமைப்பு கீழ்மட்டத்திலிருந்து மேல் மட்டம் வரை ஒரு இரும்பு கோட்டையாக இருந்து கொண்டிருக்கிறது திமுக. இதற்கு சற்றும் சளைத்ததல்ல அதிமுக. அதிமுகவும் ஒரு எஃகு கோட்டையாக, இரும்பு கோட்டையாகத்தான் தமிழ்நாட்டில் இருந்து கொண்டிருக்கிறது. அதிமுகவிற்கும் கீழ்மட்டத்திலிருந்து மேல் மட்டம் வரை கட்டமைப்பு நன்றாகவே இருக்கிறது. இப்படிப்பட்ட நிலையில்தான் நுழைந்திருக்கிறார் நடிகர் விஜய். அண்ணாமலைக்கோ சீமானுக்கோ இப்படிப்பட்ட கட்டமைப்புகள் இல்லை. அண்ணாமலையின் தமிழக bjpயும் சீமானின் நாம் தமிழர் கட்சியும் ஒரு சிறிய அளவிலான கட்டமைப்பை மட்டுமே தமிழ்நாட்டில் கொண்டிருக்கிறது. இவர்களால் தமிழ்நாட்டின் அரசியலில் மிகப்பெரிய பாதிப்பை ஏற்படுத்த முடியாது. ஆனால் தமிழ்நாட்டின் இரண்டாவது சூப்பர் ஸ்டாராக இருக்கும் நடிகர் விஜய் ஒரு மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துவார் என்றுதான் அரசியல் விமர்சகர்கள் எதிர்பார்க்கிறார்கள். தமிழக மக்களும் இப்படிப்பட்ட ஒரு நிலையைத்தான் எதிர்பார்க்கிறார்கள். வரப்போகும் 2026ஆம் வருட சட்டசபை தேர்தலில் நடிகர் விஜய் வெற்றி பெற்று தமிழக முதல்வராக வர வேண்டும் என்றுதான் அவர் நடத்திய மாணவர் விருது வழங்கும் விழாவில் கலந்து கொண்ட அனைத்து மாணவர்களுமே கூறியிருக்கிறார்கள். அவரது பெற்றோர்களும் அப்படித்தான் தெரிவித்திருக்கிறார்கள். இதன் மூலம் நடிகர் விஜய்க்கு ஒரு மிகப்பெரிய செல்வாக்கு தமிழ்நாட்டில் இருந்து கொண்டிருப்பதை அறிந்து கொள்ள முடிகிறது. நடிகர் விஜயை பற்றிய பல்வேறு விமர்சனங்கள் இருந்தாலும் கூட அவரது நல்ல செயல்பாடுகள் இப்போது மக்கள் முன்னிலையில் மிக நல்ல விதமாகத்தான் பேசப்படுகிறது. மாணவர்களுக்கு விருது கொடுக்கும் நிகழ்ச்சி மூலம் தென்றலாக நுழைந்தாலும் அரசியலுக்குள் நடிகர் விஜய் போக போக புயலாக மாற வேண்டிய கட்டாயம் ஏற்படும். பூகம்பமாக வெடிக்க வேண்டிய கட்டாயமும் ஏற்படும். வெறும் தென்றலாக செயல்பட்டால் இங்கே எதுவும் எடுபடாது. புயலாக மாறினால்தான் தமிழக அரசியலில் ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்த முடியும். இரும்பு கோட்டையாக இருக்கும் திமுகவையோ இரும்பு கோட்டையாக இருக்கும் அண்ணா திமுகவையோ அசைத்து பார்ப்பது அப்படி ஒன்றும் மிக சாதாரணமான விஷயம் இல்லை. நடிகர் விஜய் மேலோட்டமான பாதிப்புகளை ஏற்படுத்தாமல் ஆழமான பாதிப்புகளை ஏற்படுத்துவதற்கு அவர் தன்னை தயார்படுத்திக் கொள்ள வேண்டும். தமிழக அரசியலில் மேம்போக்கான அரசியலை கையாளாமல் ஆழமான அரசியலை நடிகர் விஜய் கையாள வேண்டும். தமிழக அரசியல் கட்டுப்படுத்த முடியாத காற்றாற்று வெள்ளம் போன்றது. இந்த வெள்ளத்தில் நீந்தி கரையேறுவாரா நடிகர் விஜய் என்பதுதான் இப்போது மிக முக்கியமான கேள்வி. நடிகர் எம்ஜிஆர் திமுகவை விட்டு விலகி வந்து புதிதாக ஒரு அதிமுக என்று ஒரு கட்சியை உருவாக்கினார். அப்போது இருந்த காலநிலை வேறு, அப்போது இருந்த அரசியல் சூழ்நிலை வேறு. எம்ஜிஆருக்கு இருந்த ரசிகர்கள் மிக பிரம்மாண்டமான ஒரு கட்டமைப்பை கீழ்மட்டத்திலிருந்து மேல்மட்டம் வரை உருவாக்கினார்கள். அப்படி உருவாக்கியதால் தான் அதிமுக இன்று வரை கட்டுக்கோப்பாக நின்று கொண்டிருக்கிறது. அப்படி ஒரு கட்டமைப்பை இதுவரை நடிகர் விஜயால் உருவாக்க முடியவில்லை. அவர் இப்போதுதான் மெலிதாக ஒரு தென்றலாக நுழைந்திருக்கிறார். இவர் கீழ்மட்டத்திலிருந்து மேல்மட்டம் வரை தனது அரசியல் கட்சியின் செயல்பாட்டை, தனது அரசியல் கட்சியின் கட்டமைப்பை உருவாக்க வேண்டும். அதற்கான பல்வேறு நடவடிக்கைகளை மேம்போக்காகத்தான் இப்போது எடுத்திருக்கிறார். இன்னும் ஆழமான செயல்பாடுகளை தனது அரசியல் கட்சியின் கட்டமைப்பை உருவாக்குவதில் முன்னிறுத்த வேண்டும் நடிகர் விஜய். இதை செய்தால்தான் அவர் மேல்மேலும் உயர முடியும். அரசியலில் மேன்மேலும் அடுத்த படிக்கட்டு அடுத்த படிக்கட்டு என்று மேலே ஏறி செல்ல முடியும். இந்த மேம்போக்கான ஒரு கட்டமைப்பை வைத்துக் கொண்டு இவரால் மிக பெரும் காட்டாற்றை நீந்தி செல்ல முடியாது. தமிழ்நாட்டு அரசியல் ஒரு காட்டாறு போன்றது. இந்த காட்டாறை நீந்தி செல்வதற்கு இந்த மேம்போக்கான கட்டமைப்பு பத்தாது. நடிகர் விஜய் புதிய கட்டமைப்பை, இறுக்கமான ஆழமான கீழ்மட்டத்திலிருந்து மேல்மட்டம் வரை உள்ள ஒரு கட்டமைப்பை உருவாக்க வேண்டும். அதற்கு அவர் நிறைய உழைப்பை செயல்படுத்த வேண்டும். அதற்காக அவர் கடுமையாக உழைக்க வேண்டும். அரசியலில் கடுமையாக உழைத்தால்தான் ஒரு குறிப்பிட்ட இடத்தை பெற முடியும். அடுத்தடுத்து நடிகர் விஜயின் செயல்பாடுகள் எப்படி இருக்கும்? அவர் திமுகவை எதிர்த்து அரசியல் செய்வாரா? அதிமுகவை எதிர்த்து அரசியல் செய்வாரா? bjp தலைவர் annamalai யை எதிர்த்து பேசுவாரா? சீமானை எதிர்த்து பேசுவாரா என்பதையெல்லாம் அடுத்து அவரது செயல்பாடுகளை வைத்துத்தான் முடிவு செய்ய முடியும். எப்படி செயல்பட போகிறார் நடிகர் விஜய்? எப்படி செயல்பட போகிறது தமிழக வெற்றி கழகம்? வெறும் மேம்போக்கான அரசியலை கையில் எடுத்தால் இங்கே ஒன்றத்திற்கும் ஆகாது. தமிழக வெற்றி கழகம் தமிழக தோல்வி கழகமாக மொழிந்துவிடும். எப்படி இருக்க போகிறது நடிகர் விஜயின் செயல்பாடு? பொறுத்திருந்து பார்ப்போம். அடுத்தடுத்து நடிகர் விஜயின் செயல்பாடுகள் எப்படி இருக்கும் என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம். காலம் மிக தூரத்தில் இல்லை, வெகு சீக்கிரத்தில் தான் வர இருக்கிறது 2026ஆம் வருட தமிழக சட்டமன்ற தேர்தல். ஆகவே காலம் மிக வெகு விரைவில் வந்து கொண்டிருக்கிறது. என்ன செய்ய போகிறார் நடிகர் விஜய்? பொறுத்திருந்து பார்ப்போம். அடுத்து ஒரு புதிய தகவல்களுடன் உங்களை சந்திக்கிறேன். Sidharth Vision சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். இந்த வீடியோ பிடித்திருந்தால் உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் செய்யுங்கள்.
Sidharth Vision சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் மறக்காமல் கிளிக் செய்து கொள்ளுங்கள். அதை தொடர்ந்து வருகிற ஆல் நோட்டிபிகேஷன் பட்டனையும் மறக்காமல் கிளிக் செய்து கொள்ளுங்கள். இந்த வீடியோ பிடித்திருந்தால் உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் செய்யுங்கள், கமெண்ட் செய்யுங்கள். Sidharth Vision சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.